தவக்காலத்தை துவங்கும் இந்த புனிதமான நாளிலே நம்மை நாமே சீர்தூக்கி பார்க்க திரு அவை அழைக்கின்றது. இந்த அருளின் காலத்தை கடவுளின் கொடையாகவும் அவரின் பேரிரக்கத்தின் பரிசாகவும் ஏற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவின் பாடுகளை நம் கண்முன் வைத்து நம் பாவங்களுக்கு மன்னிப்பையும் பரிகாரத்தையும் செய்ய முயற்சிப்போம். அதற்கு நம்மை தகுதியாக்கிக் கொள்ள நாம் மூன்று பண்புகளை மனதில் கொண்டு செயல்பட வேண்டும். ஒன்று, ஈதல். தருமம் சாவு நின்று நம்மை காப்பாற்றும், எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மையாக்கும். தர்மம் செய்வோரின் வாழ்வை நிறைவுள்ளதாக்கும். ஈதல் நாம் பிறரன்பில் வாழ்ந்திட நம்மை அழைக்கின்றது. ஈ என்று கேட்பவனுக்கு கொடுப்பது மட்டுமன்று, நாமே வலிய சென்று வறியவரை தேடி கொடுப்பதினால் மட்டுமே இது முழுமை பெறும். 2, ஜெபித்தல். இன்று முதல் 40 நாள் நாம் ஜெபித்தலிலும் வழிபாட்டிலும் ஈடுபட்டு இருப்பது இயேசு அதிக நேரம் ஜெபித்தார் என்பதால் மட்டுமல்ல, மாறாக அவர் தன் ஜெபத்தினால் மட்டுமே பல குழப்பங்களுக்கு தீர்வையும் பல தடைகளுக்கு விடைகளையும் கண்டுபிடித்தார். இறுதியாக கடைசி மூச்சு வரை இறை திருவுளத்தை நிறைவேற்ற அவரே தடுமாறிய நிலையிலும் கெத்செமனி தோட்டத்தில் அவர் செய்த ஜெபம்தான் அவரை உறுதிப்படுத்தியது. இவ்வாறு ஜெபம் இறை அன்பில் வேரூன்ற நம்மை அழைக்கின்றது. 3, நோன்பிருத்தல். இது அனைத்து மதங்களிலும் காணப்படுகிறது. எல்லா மதங்களும் நம் ஆன்மாக்களை பரமாத்மாவோடு இணைத்திருக்கவே வழிகாட்டுகிறது. ஆனால் எந்த மதத்திலும் ஒரு மாதிரியானது கொடுக்கப்படவில்லை. ஆனால் நமக்கோ நமது கிறிஸ்துவே முன்மாதிரியாக நோன்பிருந்து நம்மை வழி நடத்துகின்றார். உடலையும் உணவையும் உள்ளத்தையும் கட்டுப்படுத்த இந்த நோன்பு நமக்கு உதவுகின்றது. இது ஒருவர் தன்னைத்தானே அன்பு செய்வதற்கும் உதவுகின்றது. இவை அனைத்தையும் பிறர் காண செய்யாமல் தன்னை நேசிப்பது போல் பிறரை நேசிக்கவும், எல்லாவற்றுக்கும் மேலாக கடவுளை நேசிக்கவும் இத்தவ காலத்தினை நமதாக்குவோம். ஆமென்.